வணக்கம். கடந்த சில நாட்களாக மன்னார்குடி நகரப் பகுதியில் போக்குவரத்து மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. சாலையில் நடந்து செல்வோர், இருசக்கர ஊர்தி, நான்கு சக்கர ஊர்தி பயன்படுத்துவோர் உயிர் அச்சத்தோடையே பயணிக்க வேண்டியுள்ளது. மிக ஆழமான குழிகள் இடையிடையே இருக்கின்றன. இதை எப்படி நாம் தாண்டி செல்லப் போகிறோம், எங்கே விழுவோமோ என்கிற அச்சத்துடனே பயணிகள் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் மழைக்காலங்களில் பாதிப்பு ஏற்படும். மிகச் சிறிய பள்ளங்கள் தான் இருக்கும். இவ்வளவு பெரிய பள்ளங்கள் எல்லாம் இருந்ததில்லை. இதற்கு காரணம் பாதாள சாக்கடை திட்டம் நிறைவேற்றப்பட்டதுதான் என்று கூறுகிறார்கள். இந்த பாதாள சாக்கடை திட்டத்திற்காக தோண்டப்பட்ட ஆழமான குழிகள் உடனடியாக நிரப்பப்படாதது ஏன்? அதில் உள்ள நிர்வாக சிக்கல் என்ன? இது உடனடியாக சரி செய்யப்படுமா அல்லது எவ்வளவு காலம் ஆகும்? அதுவரை இந்த சாலைகளிலே பயணம் செய்பவர்களின் பாதுகாப்புக்கு என்ன நடவடிக்கைகளை இந்த அரசு எடுக்கப் போகிறது என்பது குறித்து நகராட்சியும் இந்த பணியை நிறைவேற்றுகின்ற தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியமும் இணைந்து ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் இந்த சிக்கல்கள் குறித்து. ஏனென்றால் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு சிலர் பொறுப்பேற்க வேண்டும். என்னை பொறுத்தவரை நகராட்சியும் குடிநீர் வடிகால் வாரியமும் தான் இதற்கு பொறுப்பு. எந்த செயலுக்கும் ஒரு அக்கவுண்டபிலிட்டி வேண்டும். எனவே அவர்கள் இது குறித்து விளக்கமான ஒரு அறிக்கை உடனடியாக பொதுமக்களுக்கு விளக்கம் அளிக்கும் வகையில் செய்தி ஊடகங்கள் வழியாகவும் சமூக ஊடகங்கள் வழியாகவும் வெளியிட வேண்டும். அது அவர்களுடைய ஜனநாயக கடமை என்று நான் வலியுறுத்தி கூற விரும்புகிறேன்.